அரக்கோணம் அருகே ஓடும் ரயிலில் 14 கிலோ கஞ்சா பறிமுதல். 2 பேரை கைது செய்து மதுவிலக்கு மற்றும் அமலாக்க பிரிவு காவல்துறையினர் அதிரடி நடவடிக்கை. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வழியாக டாடா நகர் பகுதியில் இருந்து எர்ணாகுளம் செல்லும் எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸில் கஞ்சா கடத்தப்படுவதாக வேலூர் மதுவிலக்கு மற்றும் அமலாக்க பிரிவு காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அரக்கோணம் மதுவிலக்கு மற்றும் அமலாக்க பிரிவு காவல்துறையினருடன் இணைந்து ரயிலில் சோதனை மேற்கொண்டனர். அதில் முன்பக்க சாதாரண பெட்டியில் சந்தேகம் அளிக்கக்கூடிய வகையில் இருந்த நபர்களை பிடித்து விசாரணை மேற்கொண்ட போது கஞ்சா கடத்தி வருவது தெரியவந்தது. இதனை அடுத்து அவர்களிடம் இருந்த 10 பண்டல் சுமார் 14 கிலோ எடையுள்ள கஞ்சாவை பறிமுதல் செய்த காவல்துறையினர் கஞ்சா கடத்திய குற்றத்திற்காக கர்நாடக மாநிலம் பெங்களூரைச் சேர்ந்த சுப்பிரமணியம் வயது 21 மற்றும் அப்துல் வயது 18 ஆகிய இருவரையும் கைது செய்தனர்.